இனிய காலை வணக்கம் அன்பு உறவுகளே. இறையருள் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் ஆர்ஜே நித்யா. பஞ்சாங்கத்தின்படி இன்றைய நாள் எப்படி இருக்கும், இந்த ஒரு சிறப்பு தொகுப்பு உங்களுக்காக. ஆகஸ்ட் 12 திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆடி 27. பைரவர் காயத்ரி மந்திரம். ஓம் ருத்ர ரூபாய வித்மகே ஸ்வான வாகனாய தீமகி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். இன்று சூரிய உதயம் 6:04 மணி. திதி அஷ்டமி, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை 1:30 மணி வரை முதல் 3 மணி வரை. யமகண்டம் 10:30 மணி முதல் 12:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் புகழ், ரிஷபம் கீர்த்தி, மிதுனம் சுபம், கடகம் நட்பு, சிம்மம் அன்பு, கன்னி சாந்தி, துலாம் வெற்றி, விருச்சி வரவு, தனுசு சுகம், மகரம் கோபம், கும்பம் பாராட்டு, மீனம் திறமை. இன்றைய தன்னம்பிக்கை வரிகள்: வெட்டி பேச்சு வேலையை கெடுக்கும், விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும். குடல் புண் உள்ளவர்கள் காலையில் எழுந்ததும் பல் துலக்கியதும் இளநீரை அருந்தி வர குடல் புண் ஆறும். இன்றைய தகவல்கள் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.